ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் திருப்பூர் வந்துட்டேன். இனி திருப்பூர் தான். திருப்பூர் திருப்பூரை விட்டு வெளியில் போகிறதில்ல. எனக்கு எங்கே சுற்றி வந்தாலும் எனக்கு எங்கள் திருப்பூர் தான் பிடிக்குது. திருப்பூரில் சிப்போ இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. நான் பிறந்து வளர்ந்த ஊரை விட எனக்கு திருப்பூர் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். என் பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். இந்த திருப்பூர் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கஷ்டம் குறைஞ்சி கொஞ்சம் நல்லா இருந்தேன். அதனால் எனக்கு திருப்பூரை வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன். I love you Tiruppur. தமிழ்நாட்டிலே திருப்பூர் ரொம்ப பிடிச்ச ஊர். சொந்தமாக பாட்டு பாடுறேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று பஸ்ஸில் வந்தது நல்லா தூங்கிட்டேன். படுத்து தூங்கிட்டு இப்போ தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி குளிச்சுட்டு அப்படியே ஆற்று பக்கமாக எங்கள் ஊர் பாருங்கள். எங்கள் ஊரில் இதுதான் அந்த நொய்யல் ஆறுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நொய்யல் ஆறில் வந்து இதில் எல்லாம் தண்ணியெல்லாம் அள்ளி குடிப்பாங்களாமா. இப்போ வந்து இந்த சாயப்பட்டற தண்ணியெல்லாம் இதில் போகிறதுனால தண்ணியெல்லாம் குடிக்க முடியறதில்ல. ஆனால் தண்ணி நிறையா எனி டைமும் தண்ணியில் போயிட்டே இருக்குது. என் ஆசை அப்பாவே, என் ஆசை அப்பாவே, உங்களை மறக்கத்தான் என்னால் முடியலை. என் ஆசை அப்பாவே, உங்களை மறக்கத்தான் என்னால் முடியலை. ஓடுற தண்ணியத்தான் என்னோட வாழ்க்கையும், ஓடுற தண்ணியப்போல் என்னோட வாழ்க்கையும், கலங்கி நிற்கிறனே நான் தெரியாத நீராக, கலங்கி நிற்கிறனே நான் தெரியாத நீராக. என் ஆசை அப்பாவே, என் ஆசை அப்பாவே. நான் பிறந்த நாள் முதலா நிம்மதிய நான் இழந்தேன். நான் பிறந்த நாள் முதலா நிம்மதிய நான் இழந்தேன். சந்தோஷம் எந்த கடை விற்கிதுன்னு தெரியலையே, நிம்மதி எந்த கடை நிற்கிதுன்னு தெரியலையே. என் ஆசை அப்பாவே, என் ஆசை அப்பாவே, ஊருக்குள்ள நான் இருக்க உங்களையும் காணலையே. ஊருக்குள்ள நான் இருக்க உங்களையும் காணலையே. நான் தண்ணியில மான போல நித்த நித்தம் தவிக்கிறனே. தண்ணியில மான போல நித்த நித்தம் தவிக்கிறனே. ஏன் ஆசை அப்பாவே, என் ஆசை அப்பாவே.
ஒரு இந்த இடத்துல நின்று இந்த பாட்டை பாடியிருக்கேன். இது பா பாட்டு ராகங்கள் வேறு, அதுலேயே நானும் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakshi Ragini. Okay, bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. Okay, bye.